எந்த அளவுக்கு லூக்கா நற்செய்தியாளர் அன்னை மரியாவை ஒரு பேறு பெற்றவராக பார்த்தார். உளவியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக எத்தனை பேர் ஆட்டி படைக்கிறார்கள். அன்னை மரியாவுடைய பயத்திற்கு, அவருடைய கேள்விக்கு சரியான விடை கிடைக்கிறது. 12 வயது மதிக்கத்தக்க பெண் இப்படிப்பட்ட ஒரு பாடலை பாட முடியுமா? அந்த ஆம் என்ற அந்த சொல்லுக்கு விளக்கமாக இயேசுவினுடைய பதிலும் அமைந்து விட்டிருக்கிறது. மரியை வாழ்க. இதற்கு முந்தைய பகுதியிலே அன்னை மரியாளுடைய பிறப்பு, குழந்தை பருவம், மத்தேயு நற்செய்தியாளர் தன்னுடைய குழந்தை பருவ நற்செய்தியில் 1 முதல் 2 அதிகாரங்களிலே இளமை பருவம் அல்லது இளம்பெண் மரியாவை எப்படி ஒரு ஓவியமாக சித்தரிக்கிறார் என்பதை பார்த்தோம். இப்பொழுது லூக்கா நற்செய்தியாளர் தன்னுடைய முதல் 2 அதிகாரங்களில் குழந்தை பருவ நற்செய்தியில் அன்னை மரியாளை எப்படி ஒரு இளம்பெண் என்கிற சூழலில் வைத்து பார்க்கிறார், அவருடைய ஓவியத்தை இவர் எப்படி வரைகிறார். சொல்லப்போனால் லூக்கா நற்செய்தியாளர் ஒரு மருத்துவர், ஒரு எழுத்தர், அது மட்டுமல்ல அவர் ஒரு ஓவியர். இவருடைய ஓவியம் சிறப்பு மிக்கது என்று எல்லாருக்கும் தெரியும். உலகத்தில் பல இடங்களிலே ஏறக்குறைய ஒரு டஜன் 12 இடங்கள், அதற்கு மேலாக கூட பல பேர் அன்னை மரியாளுடைய ஓவியத்தை, அதாவது குறிப்பாக லூக்கா வரைந்த ஓவியத்தை வைத்திருப்பதாக பல தேவாலயங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. எகிப்தில் கூட திருக்குடும்பம் வாழ்ந்த ஒரு இல்லத்தை அல்லது குகையை கோவிலாக அமைத்திருக்கிறார்கள். அங்கு கூட லூக்கா வரைந்த ஓவியம் இன்றைக்கும் இருக்கிறது என்று பாரம்பரியம் சொல்லுகிறது. அப்படி பார்க்கிற போது லூக்கா வரைந்த ஓவியம் இன்றைக்கு எங்கெல்லாம் இருக்கிறது? சொல்லப்போனால் பாரம்பரியமாக சொல்வது அந்த ஓவியங்களில் முக்கியமானது 4 ஓவியங்கள்.
அந்த 4 ஓவியங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறது என்றால், ரஷ்ய நாட்டிலே வால்டிமீர் என்ற நகரிலே இருக்கிற மரியா ஓவியம். ஆனால் இந்த ஓவியம் அடிப்படையில் எங்கிருந்து வந்தது? எருசலேமிலிருந்து வந்ததாக கருதப்படுகிறது. வால்டிமீர் என்பது ரஷ்யாவிலே மாஸ்கோவுக்கு கிழக்கே 190 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. இந்த ஓவியம் எருசலேமிலிருந்து கான்ஸ்டான்டினோபிள் வந்ததாகவும், அங்கு இந்த ஓவியத்தை வைப்பதற்காகவே ஒரு துறவி இல்லம் அமைக்கப்பட்டு அந்த துறவி இல்லத்தில் இந்த ஓவியம் இருந்ததாக மத்திய காலத்தில் இது எப்படியோ தொலைந்து விட்டது. ஆனால் மீண்டும் 1115ஆம் ஆண்டு வால்டிமீர் நகருக்கு இந்த ஓவியம் எப்படியோ வந்து சேர்ந்தது. இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கும் அந்த வால்டிமீர் நகர மாதா ஓவியம் லூக்கா நற்செய்தியாளர் வரைந்த ஓவியமாக கருதப்பட்டு சிறப்புமிக்கதாக இருக்கிறது. இரண்டாவது ஓவியம் சென்டோகோவா என்கிற இடத்தில் இருக்கிற போலந்து நாட்டில் வார்சாவிலிருந்து, போலந்து தலைநகர் வார்சாவிலிருந்து தென்மேற்கே ஏறக்குறைய 250 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது சென்ஸ்டோகோவா என்கிற ஊர். அதிலே இருக்கிற மரியா ஓவியம். இந்த ஓவியத்தினுடைய பின்னணி என்றால் லூக்கா வரைந்த மரியா குழந்தை இயேசு, குழந்தை இயேசுவை மரியா அணைத்து கொண்டிருப்பது போல அந்த ஓவியம் இருக்கும். அந்த ஓவியத்தை எருசலேமிலிருந்து ஹெலேனா, கான்ஸ்டன்டைன் பேரரசுடைய தாய், 4ஆம் நூற்றாண்டிலே கான்ஸ்டாந்தினோபிளுக்கு, எல்லாமே கான்ஸ்டாந்தினோபிளுடைய தொடக்கத்தை கொண்டிருக்கிறது, கான்ஸ்டாந்தினோபிளுக்கு கொண்டு வந்ததாகவும், அங்கிருந்து 14ஆம் நூற்றாண்டிலே இது போலந்து நாட்டுக்கு சென்றதாகவும், இந்த சென்ஸ்டோகோவா நகருக்கு மாற்றப்பட்டதாக பாரம்பரியம் சொல்கிறது. ஆக இரண்டு ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். வால்டிமீர் மாதா ஓவியம், சென்ஸ்டோகோவா போலந்து நாட்டில் இருக்கிற மாதா ஓவியம். மூன்றாவது ரோமை மக்களின் பாதுகாவலி. இதனுடைய தொடக்கமும் ஹெலானாவை சுற்றி அமைகிறது. ஹெலேனா எருசலேமிலிருந்து கான்ஸ்டாந்தினோபிளுக்கு எடுத்துச் சென்றதாகவும், 6ஆம் நூற்றாண்டிலே அது ரோமைக்கு கொண்டு வரப்பட்டதாகவும், மரியா மேஜர் என்கிற அந்த பசிலிக்காவிலே அது வைக்கப்பட்டுள்ளது. ரோமை மக்களுடைய பாதுகாவலி என்று இந்த படத்தை, இந்த ஓவியத்தை அழைக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் திருத்தந்தை பிரான்சிஸ் வெளிநாடு பயணம் செல்வதற்கு முன்னால் இந்த ஆலயத்திற்கு சென்று இந்த ஓவியத்திற்கு மலரஞ்சலி செலுத்திவிட்டு தான் அவர் செல்வது வழக்கம். ஆக மூன்று ஓவியங்களை பார்த்திருக்கிறோம். ரோமையில் இருக்கிற ஓவியம், போலந்தில் இருக்கிற சென்ஸ்டோகோவா என்கிற இடத்துல ஓவியம், வால்டிமீர் ரஷ்யாவில் இருக்கிற ஓவியம். நான்காவது சகாய அன்னை ஓவியம். இதுவும் கான்ஸ்டான்டினோபிள்.
ஓவியத்தினுடைய மாதிரி, ஏற்கனவே நாம் பார்த்த முதல் ஓவியத்தினுடைய மாதிரி, இது கிரேத்தா தீவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கு ஒருவனால் திருடப்பட்டு மீண்டும் 14ஆம் நூற்றாண்டில் ரோமைக்கு வந்தது. ரோமையில் எங்கு இருக்கிறது என்றால் புனித அல்போன்ஸ் லிகோரி, அதாவது ரிடம்டரிஸ் என்று அழைக்கப்படுகிற இரட்சகர் சபை குருக்களுடைய தலைமையகத்திலே புனித அல்போன்சஸ் லிகோரி ஆலயம் இருக்கிறது. அந்த கோவிலிலே சகாய அன்னை, நமக்கெல்லாம் தெரியும், சகாய அன்னை வழிபாட்டு அல்லது நவநாட்களை எல்லாம் பிரபலியப்படுத்தியவர்கள் இந்த இரட்சகர் சபை குருக்கள். அங்கிருந்து தான் இந்த சகாய அன்னை என்கிற அந்த ஓவியம். இந்த 4 ஓவியங்கள் தான். ரோமையில் 2 ஓவியங்கள், போலந்திலே ஒரு ஓவியம், அதே போல் ரஷ்யாவில் இருக்கிற ஓவியம். இந்த 4 ஓவியங்களும் லூக்கா நற்செய்தியாளருடைய சிறப்போடு அமைகின்ற ஒரு ஓவியமாக கருதப்படுகிறது. இதில் எது உண்மையான லூக்கா நற்செய்தியாளர் வரைந்த ஓவியம் என்கிற அந்த கேள்விக்கு செல்வதற்கு பதிலாக எந்த அளவுக்கு லூக்கா நற்செய்தியாளர் அன்னை மரியாவை ஒரு பேறு பெற்றவராக பார்த்தார், அன்னை மரியாவுக்கு ஒரு அழகிய ஓவியத்தையே வரைந்திருக்கிறார் தன்னுடைய கைப்பட, அன்னை மரியாளை தன்னுடைய நற்செய்தியிலே எந்த அளவுக்கு உயர்வாக பார்த்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த ஓவியங்கள் எல்லாம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. 8 பகுதிகள் அன்னை மரியாளை நமக்கு அறிமுகப்படுத்துகிறதாக இந்த லூக்கா நற்செய்தியிலே அமைகின்றது. லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 26 முதல் லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 52. மரியா என்கிற தளத்திலிருந்தே மரியாவை லூக்கா பார்க்கிறார். எப்படி மத்தேயு நற்செய்தி யோசேப்பு என்கிற தளத்திலிருந்து மரியாவை பார்த்தாரோ, இங்கே லூக்கா நற்செய்தி மரியா என்கிற தளத்திலிருந்து மரியாவை பார்க்கிறார். இன்னும் ஒருபடி மேலே செல்ல வேண்டும் என்றால் மரியாவை எந்த பாரம்பரியத்திலிருந்து பார்க்கிறார்? நாசரேத்து பாரம்பரியத்திலிருந்து பார்க்கிறார். மத்தேயு எருசலேம் பாரம்பரியத்திலிருந்து மரியாவுடைய கதையை தொடங்குகிற போது லூக்கா நற்செய்தி நாசரேத்து பாரம்பரியத்திலிருந்து மரியாவுடைய கதையை தொடங்குகிறார். அப்படி என்றால் இயேசுவினுடைய பிறப்பு முன்னறிவிப்பு நிகழ்வதே நாசரேத்தூரில். நிச்சயமாக அன்னார் சுவக்கியினுடைய வீட்டில் தான் நிகழ்ந்திருக்க வேண்டும். எனவே அவர்களுக்கு நாசரேத்தில் வீடு இருக்கிறது. அங்கு மரியா தங்கியிருக்கிறார். 12 வயது. 12 வயதிலேயே திருமணம் செய்து வைப்பது வழக்கம். ஏனென்றால் அந்த காலத்திலே 12 வயதுக்கு வயது ஆன உடனே குழந்தைக்கு திருமணம் செய்ய வேண்டும், அவர்கள் குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்றால் அதுதான் அந்த குடும்பத்திற்கு பேறு என்கிற பார்க்கிற பார்வை. எனவே மன ஒப்பந்தம் நடைபெறுகிறது இயேசு மரியாவுக்கும் யோசேப்புக்கும். அந்த நேரத்தில் தான், மன ஒப்பந்த காலத்தில் தான், இந்த சூழ்நிலையை ஒரு செய்தியை நாம் மனதில் வைக்க வேண்டும். மன ஒப்பந்தம். இந்த மன ஒப்பந்தம் என்கிற போது ஒன்றை நாம் மனதில் வைக்க வேண்டும். வழக்கமாக யூதர்களுடைய திருமணம் எப்படி நடக்கும் என்றால், ஓராண்டுக்கு முன்னாலே அவர்கள் மண ஒப்பந்தம் செய்து கொள்வார்கள். இது பெண்ணிடத்திலே மண ஒப்பந்தம் செய்வதில்லை, மாறாக பெண்ணுடைய தந்தையிடத்திலே நேரடியாகவோ அல்லது வேறு நண்பர்கள் வழியாகவோ அவர்கள் இதற்கான ஏற்பாடுகளை செய்து மண ஒப்பந்தம் செய்து கொள்வார்கள். அப்படி மண ஒப்பந்தம் செய்த காலத்திலே இந்த பெண் தன்னுடைய தாய் தந்தையுடைய வீட்டிலே தங்க வேண்டும். இதுதான் மிக மிக முக்கியமானது. அந்த மண ஒப்பந்த காலம் முடிந்த பிறகு இந்த மணப்பெண்ணை கணவனுடைய வீட்டிற்கு பவனியாக அழைத்து சென்று திருமணம் நடைபெறும். எனவே திருமணம் நடைபெறுவதற்கும் மண ஒப்பந்த காலத்திற்கும் இடையே ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் இருக்கிறது. அது ஓராண்டுக்கு குறையாமல் அந்த காலம் இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய மரபு. அந்த அடிப்படையில் தான் நாம் அன்னை மரியாளுடைய யோசேப்பினுடைய மண ஒப்பந்த நிகழ்வை நாம் பார்க்க வேண்டும். எனவே இந்த காலகட்டத்தில் தான் குழந்தை இயேசுவினுடைய பிறப்பு பற்றிய முன்னறிவிப்பு நிகழ்கிறது. ஆனால் அடிப்படையில் மரியா சூசைக்கு அல்லது யோசேப்புக்கு கணவர் என்கிற சிந்தனையில் தான் இந்த மண ஒப்பந்தம் நிகழ்கிறது. மண ஒப்பந்த காலத்திலே இருவரும் கணவன் மனைவி என்கிற அந்த சிந்தனைக்குள் தான் அடங்குகிறார்கள். இந்த சூழ்நிலையில் தான் இயேசுவினுடைய பிறப்பு செய்தி வருகிறது. ஆனால் இந்த ரெண்டு பேருக்கும் இடையிலே இவர்கள் கூடி வாழவில்லை. இதைத்தான் அன்னை மரியாளுடைய செய்தி. இது எப்படியாகும், நான் கன்னியாயிற்றே என்கிற அந்த கேள்வி சுட்டி காட்டுகிறது. அப்படி என்றால் யோசேப்புக்கும் மரியாவுக்கும் இடையே மன ஒப்பந்த காலமே தவிர அவர்கள் இன்னும் கூடி வாழவில்லை. ஆனால் இந்த கேள்விக்கு வானத்தூதரிடமிருந்து பதில் கிடைக்கிறது. தூய ஆவி உம்மீது வரும், கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும், உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அந்த குழந்தை இறைமகன் எனப்படும். அன்னை மரியாளுடைய பயத்திற்கு, அவருடைய கேள்விக்கு சரியான விடை கிடைக்கிறது. அதன் பிறகுதான் மரியா சொல்லுகிறார், நான் ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். இது அன்னை மரியாள் அறிந்து சொன்னாரோ அறியாமல் சொன்னாரோ, ஆனால் இந்த உலகத்தில் அது ஒரு மறக்க முடியாத வார்த்தையாகவே மாறிவிட்டது. உமது வார்த்தையின்படியே ஆகட்டும், உமது சொற்படியே நிகழட்டும், நான் உம்முடைய அடிமை, இறைவனுக்கு அடிமை. இந்த வார்த்தை தான் அன்னை மரியாளை இயேசுனுடைய சிலுவைப்பாடுகள் வரை கட்டி போட்டது. எல்லாவற்றையும் இறைவனுடைய திட்டமாகவே ஏற்றுக்கொண்டார். இந்த லூக்கா நற்செய்தி இந்த வார்த்தையை வைத்துதான் அன்னை மரியாளுடைய வாழ்க்கையே நகர்த்தி கொண்டு போகிறார். அவருடைய இயேசுடைய இறப்பு வரை நகர்த்தி கொண்டே போகிறார்.
இதன் பிறகு லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 39 முதல் 45 மரியா எலிசபெத்தை சந்திக்கிறார். ஆக முதல் பகுதியிலேயே அன்னை மரியாவை இறைவனுடைய அடிமையாக, இறைவனுடைய வார்த்தையின்படி நடக்கிற ஒரு பெண்ணாக அறிமுகப்படுத்தியவர் இங்கே எங்கோ ஒரு யூதேயா மலைநாட்டிலே வயது முதிர்ந்த நிலையிலே குழந்தையை பெற்றெடுக்கப் போகிற இவருடைய சிற்றன்னை எலிசபெத்துக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற ஒரு தூண்டல் பெற்ற ஒரு பெண்ணாக, ஒரு ஆர்வமிக்க பெண்ணாக, எந்த அளவுக்கு என்றால் நற்செய்தியாளர் லூக்கா இவருடைய இந்த பயணத்தை பற்றி சொல்லுகின்ற போது விரைந்து சென்றார் என்று சொல்கிறார். யூதா மலைநாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு, அதாவது ஐன்கரீம் என்கிற ஊருக்கு விரைந்து சென்றார். அப்படி என்றால் அவருடைய பயணத்தில் மட்டும் விரைவு அல்ல, அவருடைய உள்ளத்திலும் ஒரு விரைவு. என்னுடைய சிற்றன்னைக்கு உதவ வேண்டும். பாருங்கள், இந்த 12 வயது நிரம்பிய பெண்ணுக்கு இருக்கிற அந்த வேகத்தை பாருங்கள். நான் உதவ வேண்டும், என்னுடைய உதவியை நாடி இருக்கிறார் ஒருவர், அவருக்கு என்னால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்கிற அந்த ஒரு தாகம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் இங்கே அன்னை மரியாளை ஐன்கரீமிலே பார்க்கிறோம், எலிசபெத்தை சந்திக்கின்ற ஒரு சூழலை பார்க்கிறோம். அவரை பார்த்தவுடனேயே இந்த எலிசபெத்து அவருடைய வார்த்தையை பாருங்கள், துள்ளி விழுகிறது அவருடைய வாயிலிருந்து வார்த்தை, என் ஆண்டவரினுடைய தாய் என்னிடம் வர நான் யார்? அதாவது பிற்காலத்திலே எபேசு திருச்சங்கம் அன்னை மரியாவை இறைவனின் தாய் என்று அறிமுகப்படுத்தியது. அதற்கு அடிப்படை வார்த்தையே இந்த எலிசபெத்தினுடைய வார்த்தை தான், ஆண்டவருடைய தாய் என்னிடம் வர நான் யார்? அந்த மகிழ்ச்சியிலே அன்னை மரியாள் துள்ளி குதித்து ஒரு அழகிய பாடல் பாடுகிறார். மரியாவினுடைய பாடல் 46ஆம் வசனத்திலிருந்து 56. ஒரு இளம்பெண், 12 வயது மதிக்கத்தக்க பெண், இப்படிப்பட்ட ஒரு பாடலை பாட முடியுமா? அதற்கு ஆதாரமாக அமைவதுதான் நம்முடைய எருசலேம் பாரம்பரியம். அன்னை மரியாள் எங்கே வளர்ந்தார்? 3 வயதிலிருந்து 12 வயது வரை கோவிலிலே. அவர் எபிரேயம் படித்திருக்கிறார், அரமேயம் பேச தெரிந்திருக்கிறது, எபிரேய மறைநூலை தெள்ள தெளிவாக அவர் ஆய்ந்திருக்கிறார், சட்டங்களை அறிந்திருக்கிறார். யூத சட்டம் என்ன என்று அவருக்கு தெரியும். 614 சட்டங்கள் அந்த காலத்திலே வகுக்கப்பட்டிருந்தன, அத்தனையும் அத்துபடியாக அறிந்திருக்க வேண்டும். எனவேதான் இந்த பாடல் அவருடைய உள்ளத்திலிருந்து ஒரு வேட்கையாக வருகின்றது. ஆண்டவரே, எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் மனம் பேருவகை கொள்கிறது.
அதற்கு அவர் சொல்லுகின்ற காரணம் என்ன? தாழ்நிலையில் இருந்த என்னை கண்ணோக்கினார். பெண் என்றாலே ஒரு கீழான நிலை. அந்த பெண்ணை எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறார்? ஒரு இறைவனுடைய தாயாக உயர்த்தி இருக்கிறார், ஒரு மீட்பரை பெற்றெடுக்கிற தாயாக உயர்த்தி இருக்கிறார் என்ற பெருமையை சொல்லுகிறார். நான் ஒரு சாதாரண பெண், அந்த பெண்ணை இன்றைக்கு உயர்த்தி இருக்கிறார் என்று பெருமையோடு பேசுகிறார். அது மட்டுமல்ல, அதை தொடர்ந்து அவர் சொல்லுகின்ற வார்த்தைகள், ஒரு 12 வயது நிரம்பத்தக்க ஒரு பெண்ணால் இதை பேச முடியுமா என்று நாம் மூக்கில் விரல் வைத்து பார்க்கின்ற நிலைக்கு அவர் பேசுகிறார். என்ன நிலை என்றால், உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்தார், வலியோரை அரியணையிலிருந்து தூக்கி எறிந்தார், தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார், பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார், செல்வரை வெறுங்கையராய் அனுப்பினார். இந்த 5 வாக்கியங்களும் அன்னை மரியாளுடைய வாயிலிருந்து தெரித்து குதிக்கிற வார்த்தைகள். இந்த வாக்கியங்கள் சாதாரண வாக்கியங்கள் அல்ல. இன்றைக்கும் விவிலிய அறிஞர்களை மட்டுமல்ல, இறையியலாரையே சிந்திக்க அழைக்கின்ற வார்த்தைகள். அவர் என்ன சொல்லுகிறார்? உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடிக்கிறார். இறைவன் ஏற்கனவே சிதறடித்து விட்டார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போர் யார்? உள்ளத்தில் செருக்குடன் சிந்திக்கிறவர்கள் உளவியல் ரீதியாக, அதாவது அவர் உளவியல் பார்வையிலே பார்க்கிறார். உள்ளம் என்பது இதயம், இதயத்திலே செருக்கு இருக்கிறது. அந்த செருக்கோடு யார் யார் சிந்தித்தார்களோ அத்தனை பேரையும் அவர் தூக்கி எறிந்தார். அதாவது உள்ளத்திலே செருக்கு, உளவியல் ரீதியாக எவர் தன்னுடைய ஆளுமையை பிறர் மீது திணிக்கிறார்கள். இன்றைக்கு பல்வேறு ரீதியாக மக்கள் மீது திணிப்பு நடக்கிறது. உளவியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக எத்தனை பேர் ஆட்டி படைக்கிறார்கள். இந்த சிந்தனை அன்னை மரியாளுக்கு அவருடைய 12 வயதிலே இருந்திருக்கிறது. அதுவும் எப்பொழுது? 21ஆம் நூற்றாண்டில் அல்ல, 20ஆம் நூற்றாண்டில் அல்ல, ஏறக்குறைய முதல் நூற்றாண்டிலே. அவர் பிறந்ததோ முதல் நூற்றாண்டுக்கு முந்தி, கிமு 1ஆம் நூற்றாண்டிலே பிறந்தவர். எனவே கிமு 1ஆம் நூற்றாண்டிலே அவருக்கு இந்த சிந்தனை இருந்திருக்கிறது. பாருங்கள், எப்படிப்பட்ட சிந்தனை! உளவியல் ரீதியாக யாரும் யாரையும் அடக்க முடியாது. எனவே யார் யார் உள்ளத்திலே செருக்கோடு இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அடித்து நொறுக்கப்படுவார்கள். அடுத்து என்ன பேசுகிறார்? வலியோரை அரியணையிலிருந்து தூக்கி எறிகிறார். அரியணையில் இருக்கிறவர்கள் யார்? அரசியல் செய்கிறவர்கள், ஆளுகிறவர்கள், அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அப்படி வலிமையோடு இருக்கிறவர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? யாரும் அரசியல் ரீதியாக யாரையும் அடக்க முடியாது. அப்படி யாரும் அடக்கினால் இறைவன் தூக்கி எறிவார். தூக்கி எறிந்து விட்டார், எறிந்து விட்டார் என்றே சொல்கிறார். இவருடைய பார்வையிலே இவரை உயர்த்திய அந்த இறைவன் இவரை உயர்த்தியது மட்டுமல்ல, யார் யார் அரசியல் ரீதியாக பிறரை அடிமைப்படுத்துகிறார்களோ, உளவியல் ரீதியாக அடிமைப்படுத்துகிறார்களோ அவர்களையெல்லாம் தூக்கி எறிகிறார். மூன்றாவது, தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். சமூக ரீதியாக, சோசியலி, யார் யார் சமூக ரீதியாக அடக்கப்படுகிறார்களோ, சமுதாயம் யார் யாரை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று அடக்கி வைத்திருக்கிறதோ, மாறுபடுத்தி பார்க்கிறதோ, அத்தனை பேரையும் இறைவன் அப்படிப்பட்டவர்களை எல்லாம் தூக்கி உடைத்து போடுகிறார், அவர்களையெல்லாம் விலக்கி விடுகிறார், அவர்களையெல்லாம் தள்ளி விடுகிறார். எனவே சமூக ரீதியாக யாரும் யாரை அடக்க முடியாது. பசித்தோரை நலன்களால் நிரப்புகிறான், செல்வரை வெறுங்கையராய் அனுப்புகிறார். பசித்தோரும் செல்வரும், எங்கே பசி இருக்கிறதோ பசித்தோர் இருக்கிறார், இல்லாதவர்கள் இருக்கிறார்களோ அங்கே இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இருக்கிறவர்களை கீழே வீழ்த்தி இல்லாதவர்களை உயர்த்துகிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? பொருளாதார ரீதியாக. பொருளாதார ரீதியாகவும் யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இருக்கிறவன் இல்லாதவன் என்கிற வேறுபாடு காட்டக்கூடாது. பாருங்கள், ஒரு 12 வயது பெண்ணுக்கு இருக்கிற ஒரு பார்வை, சமூக பார்வை இருக்கிறது, உளவியல் பார்வை இருக்கிறது, அரசியல் பார்வை இருக்கிறது, பொருளாதார பார்வை இருக்கிறது. அப்படி என்றால் இந்த மரியாவை எப்படி சொல்வது? இந்த மரியாள் எந்த அளவுக்கு அறிவிலே தெளிச்சி இருக்கிறது, ஒரு முதிர்ச்சி இருக்கிறது. மரியாவுடைய இந்த பாடல் ஒரு சாதாரண பாடல் என்று நாம் எடுத்துக்கொள்ளவே முடியாது. இந்த 12 வயதிலும் அவரிடத்தில் இருக்கிற அந்த முதிர்ச்சியை லூக்கா நற்செய்தியாளர் மிக அழுத்தம் திருத்தமாக நமக்கு முன்வைக்கிறார். இது ஐன்கரிமிலே எலிசபெத்தை சந்திக்கிற அந்த வேளையிலே மிக அற்புதமாக பாடப்படுகின்ற ஒரு பாடலாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து இயேசுவுடைய பிறப்பை லூக்கா நற்செய்தியாளர் 2ஆம் அதிகாரம் 1 முதல் 7 நமக்கு ஒரு அழகிய ஒரு ஓவியம் போலவே வடித்து காட்டுகிறார். 2ஆம் அதிகாரத்தில் இங்கே பெத்லகேமுக்கு வரவைத்து பெத்லகேமிலே ஒரு குகையிலே எளிய முறையிலே குழந்தை இயேசுவை பெற்றெடுக்கிற ஒரு எளிய தாயாக, இளம் தாயாக அன்னை மரியாவை அறிமுகப்படுத்துகிறார். அதன் பிறகு லூக்கா நற்செய்தியாளர் இடையர்கள் குழந்தையை சந்திக்க வருவதையும் வானத்தூருடைய பாடலையும் நமக்கு அறிமுகப்படுத்த. ஒன்றை நாம் மனதில் வைக்க வேண்டும். இயேசு பிறந்தபோது அவரை சந்திக்க வருகிறவர்களை லூக்கா நற்செய்தியாளரும் மத்தேயு நற்செய்தியாளரும் யார் என்று அடையாளம் காட்டுகிறார். எளியவர்கள், இடையர்கள். அதே போல ஞானிகள் எங்கோ இருந்து வருகிறார்கள். பக்கத்தில் இருக்கிற பெரிய ஏரோதுக்கு தெரியவில்லை. ஆனால் குக்கிராமமாகிய பெத்லகேமிலே, யாரும் அறியாத ஒரு பெத்லகேமிலே அங்கே பிறக்கிறார். ஒரு எளிய முறையிலே பிறக்கிற ஒரு சூழல்.
இங்கே மாட்டுத் தொழுவத்திலே மாட்டுக் கொட்டலிலே குழந்தை வைக்கப்படுகிறது. அப்படி என்றால் அன்னை மரியாள் ஏழ்மையையும் ருசித்தவராக இருக்கிறார். அவருடைய குடும்பம் வாய்ப்புள்ள வசதியுள்ள குடும்பம். அந்த வசதி வாய்ப்புள்ள குடும்பம் கடைசியிலே பெத்லகேமிலே எளிய முறையில் ஒரு குகையிலே மாடடையும் கொட்டிலே குழந்தை பெறுக்கிற அந்த பெற்றெடுக்கிற ஒரு எளிய நிலையை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார் லூக்கா நற்செய்தியாளர். அதே போல 2ஆம் அதிகாரம் 21 குழந்தைக்கு 8ஆம் நாள் விருத்த சேதனம். அதாவது குழந்தையை சட்ட நெறிமுறை பிரகாரம் எல்லா நிலைகளிலும் கடைபிடிக்கின்ற ஒரு தாயாக, யூத சட்டப்படி எல்லாவற்றையும் அனுசரிக்கின்ற ஒரு தாயாக இங்கே லூக்கா நற்செய்தியாளர் அறிமுகப்படுத்துகிறார். அதன் பிறகு 2ஆம் அதிகாரம் 22 முதல் 38 இயேசுவை கோவிலிலே அர்ப்பணிக்கின்ற ஒரு நிகழ்வு. அங்குதான் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கிறது. வயது முதிர்ந்த சிமியோனும் அன்னா என்கிற ஒரு இறைவாக்கினரும் குழந்தையை சந்திக்க வருகிறார்கள். அந்த குழந்தையை சந்திப்பது மட்டுமல்ல, அந்த குழந்தை எப்படிப்பட்ட ஒரு குழந்தையாக இருக்கும். அன்னை மரியாள் பெற்றெடுத்த அந்த குழந்தை சாதாரண குழந்தை அல்ல. இந்த உலகத்திலே அதற்கு எதிர்ப்பாளர்களும் இருப்பார்கள், சார்பாளர்களும் இருப்பார்கள் என்கிற உண்மையை போட்டு உடைக்கின்ற ஒரு நிகழ்வாக அது அமைகிறது. அது மரியாளுக்கு ஒரு அழுத்தமான ஒரு வாளாகவும் அமைந்து விடுகிறது. அவருடைய இதயத்தில் பாய்ந்த ஒரு வேலாகவும் அது மாறிவிடுகிறது. இருந்தாலும் இவற்றையெல்லாம் எதிர்பார்த்து தான் அவர் ஆம் என்று சொன்னார். உம்முடைய வார்த்தையின்படியே எனக்காகட்டும் என்று அவரால் சொல்ல முடிந்தது என்றால் அதனுடைய தொடர் நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். இதனால என்ன வந்தாலும் சரி, வீழ்ச்சி வந்தாலும் சரி, எழுச்சி வந்தாலும் சரி, அதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்றால் சிமியோனுடைய வார்த்தை அப்படிப்பட்ட வார்த்தை. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு என் கண்கள் கண்டுகொண்டன, இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி, இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயலுக்கு பெருமை என்று சொல்வது மட்டுமல்ல, இதோ இந்த குழந்தை இஸ்ரவேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாக இருக்கும். ஒரு தாய்க்கு இந்த ஒரு செய்தி இடிபோல அவருடைய நெஞ்சிலே பாயக்கூடியது. ஆனால் அதையும் தாங்கக்கூடிய ஒரு வலிமையுள்ள ஒரு இளம் தாயாக அன்னை மரியாவை லூக்கா இங்கே அறிமுகப்படுத்துகிறார். இறுதியிலே லூக்கா 2ஆம் அதிகாரம் 41 முதல் 52, கோவிலில் சிறுவன் இயேசு, 12 வயது குழந்தைக்கு அவர்கள் நாசரேத்திலிருந்து எருசலேம் ஆலயத்திற்கு வருகிறார்கள் பாஸ்கா விழா கொண்டாட. திரும்புகின்ற போது குழந்தை இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார்.
இளம் பெற்றோருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. எங்கு இருக்கிறான் குழந்தை? இந்த குழந்தையை தேடுகிறார்கள். இறுதியிலே கோவிலிலே கண்டுபிடிக்கிறார்கள். கோவிலிலே எல்லாருக்கும் மத்தியிலே இவர் வாதம் செய்து கொண்டிருக்கிறார். அறிஞன் போல, எல்லாவற்றையும் அறிந்தவர் போல வாதம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே மரியாளுடைய வார்த்தை இயேசுவிடத்திலே ஒரு ஏக்கத்தோடு வந்து விழுகிறது. மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோம். அதாவது ஒரு தாய் தந்தையினுடைய பொறுப்புணர்வை இங்கே நாம் பார்க்க முடிகிறது. மரியா எந்த அளவுக்கு பொறுப்போடு குழந்தையை வளர்க்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், அவருக்கு எல்லா பணிவிடைகளையும் செய்ய வேண்டும் என்கிற உணர்வு இந்த வார்த்தையிலே மேலோங்கி நிற்கிறது. நானும் உன் தந்தையும் மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோம். ஆனால் அதற்கு இயேசு சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவலில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியாதா? இந்த வார்த்தையை கேட்டவுடனே அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தனது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். இந்த வார்த்தையே மரியாளுடைய உண்மை நிலையை சுட்டி காட்டுகிறது. அன்றைக்கு ஆம் என்று சொன்னார். அந்த ஆம் என்ற அந்த சொல்லுக்கு விளக்கமாக இயேசுவினுடைய பதிலும் அமைந்து விட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த இயேசு மீட்பராக, உலகின் மீட்பராக இருக்கப் போகிறார். எனவே அவருக்குரிய தயாரிப்பு தான் அன்னை மரியாள் கொடுக்க முடியும். அந்த தயாரிப்பு அன்னை மரியாளுடைய அந்த பள்ளியிலே நடைபெறுகிறது. ஏனென்றால் அவர் வீட்டிற்கு சென்று ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கு மனிதருக்கு உகந்தவராக வாழ்ந்து வந்தார் என்று முடிக்கிறது அந்த பகுதி. அப்படி என்றால் அன்னை மரியாள் எல்லாவற்றையும் உள்ளத்தில் இருத்தி இயேசு இறுதியிலே யாருக்கு சொந்தம்? எனக்கு சொந்தம் அல்ல, இந்த உலகுக்கு சொந்தம். அவர் உலகத்தின் மீட்பராக வரப்போகிறவர். எனவே நான் பல கவலைகளை உள்ளத்திலே வளர்ப்பதனாலே எந்த பயனும் இல்லை. எனவே இறைவனுடைய திட்டப்படி அது நடக்கட்டும் என்று சொல்லி இறைவனுடைய திட்டத்திற்கு செவிமடுக்கின்ற ஒரு இளம் தாயாக இங்கே லூக்கா நற்செய்தியாளர் அன்னை மரியாளை நமக்கு முன்னால் அறிமுகப்படுத்துகிறார். ஆக இந்த லூக்கா நற்செய்தியாளருடைய பாடம் நமக்கு ரொம்ப தெளிவாக சுட்டி காட்டுகிறது. அன்னை மரியா என்கிற தளத்திலிருந்து லூக்கா பேசுகிறார். அவரை ஒரு எல்லாம் அறிந்த ஒரு பெண்ணாக, அதுவும் குறிப்பாக உளவியல் ரீதியாக, அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக உணர்வு உள்ள ஒரு பெண்ணாக, அது மட்டுமல்ல ஒரு எளிய தாயாக, ஏழ்மையை உணர்ந்த தாயாக, யூத சட்டங்களையெல்லாம் கடைபிடிக்கின்ற ஒரு தாயாக, தான் சொன்ன அந்த ஆம் என்கிற வார்த்தைக்கு உடன்பட்டு வாழுகின்ற ஒரு இளம் தாயாக லூக்கா நற்செய்தியாளர் அன்னை மரியாவை இந்த பகுதிகளிலே 8 பகுதிகளிலே நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். மரியே வாழ்க.